குறை கூறும் மனமும். ஒரு கிராமத்தில் பெரும் செல்வந்தராக வாழ்ந்து ஞான வாழ்க்கையால் எல்லாவற்றையும் துறந்து பட்டினத்தார் ஒருநாள் வயல் வரப்பு ஒன்றில் தலை வைத்து படுத்துக் கிடந்தார். அந்த வழியே தண்ணீர் எடுத்து சென்ற இரண்டு பெண்களின் ஒருத்தி மற்றவர்களிடம், என்னடி! இவர் முற்றும் துறந்த துறவி என்கிறார். இன்னும் தலைக்கு தலையணைக்குப் பதில் வயல் வரப்பை தலையணையாக வைத்து தூங்கிக் கொண்டிருக்கிறாரே. இன்னும் உடல் சுகம் போகவில்லை போலிருக்கிறதே! என்று கிண்டலாக சொல்லிக் கொண்டே சென்றாள். இதைக் கேட்ட பட்டினத்தார் உடனே வயல் வரப்பிலிருந்து தலையை எடுத்து சமமான தரையில் தலை வைத்து படுத்துக் கிடந்தார். தண்ணீர் எடுத்துவிட்டு வந்த அந்த பெண்களின் கிண்டலாகச் சொல்லிச் சென்றவள் பட்டினத்தாரை பார்த்துவிட்டு, நாம் தண்ணீர் எடுக்கச் செல்லும்போது வயல் வரப்பில் தலை வைத்திருக்கிறாரே என நான் கிண்டலாக சொன்னதற்காக இப்போது தரையில் தலை வைத்துக் கொண்டுள்ளார். நாம் கிண்டல் செய்தால் இவர் சந்நியாசத்தைக் கூட விட்டுவிடுவார் போலிருக்கிறது. துறவியாக இருப்பவருக்கு மற்றவர் மேல் என்ன அக்கறை? தன்னைப் பற்றி யார் எது சொன்னாலும் அதைப்பற்றி கவலைப்படாமல் இருப்பதும் தானே துறவிக்கு அழகு என்றாள் தன் தோழியிடம். சற்றென்று தரையில் எழுந்த பட்டினத்தார் அந்த பெண்ணிடம், உண்மை துறவு எது என்பதை எனக்கு நீ உணர்த்திவிட்டாயம்மா என்று கூறி வணங்கினார். இக்கதையில் இருந்து தெரியவரும் கருத்து என்னவென்றால் நாம் எதை செய்தாலும் குறை கூறும் உலகம் இது. அதை கண்டு அஞ்சுவதை விடுத்து நம் செயல் நன்றாக உள்ளதா என்று ஆராய்ந்து விட்டு செய்ய வேண்டும். கதை பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும்.